ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு வசனம் ஏழு. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நாம சமாதானத்தை கூறுகிறவர்களாக இருக்கணும். நம்ம மேல தப்பு இருக்கோ இல்லையோ, நம்ம மேல வீண் பழிகள் சுமத்தப்படலாம், நம்மளை ஒரு பொருட்டா கூட அவங்க மதிக்காம இருக்கலாம். நம்ம எவ்வளவு கடினமான பாதையில போனாலும் நாம செய்ய வேண்டியது சமாதானத்தை கூறுகிறவர்களாக இருக்கணும். அதனால தானே வேதத்துல பார்க்கிறோம், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். எந்த நிலைமையிலையும் சமாதானத்தை கூறுகிறவர்களாய் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்கணும். அந்த இடத்துல நம்ம இருக்க இருக்க சமாதானம் கெட்டு போகுது என்றால் அந்த இடத்தை விட்டு எழும்பி வருவது நல்லது. நம்ம பேச பேச நம்ம பக்கத்துல இருக்கிற நியாயத்தை சொல்லும்போது கூட அங்க சமாதானம் கெட்டு போகுது அப்படின்னா அந்த நியாயம் கூட நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை சமாதானம். நமக்கு தேவை சமாதானம். சமாதானத்தை கூறுகிறவர்களாக நாம இருக்கணும்னு ஏசப்பா விரும்புறாங்க. நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கணும். ஒருத்தவங்க கஷ்டத்துல வராங்க, துன்பத்துல வராங்க, அவங்க மேல தப்பு இருந்தாலுமே அவர்களை குற்றப்படுத்துகிறவர்களாய் அல்ல, அவர்களுக்கு நற்காரியங்களை சொல்லுகிறவர்களாய், அதை ஒரு சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களாய் நாம இருக்கணும். அதற்கு கர்த்தரிடத்துல நம்ம ஞானம் கேட்கணும். ஏசப்பா, நான் யாரை மீட் பண்ணணும், யாரு என்னிடத்துல பேசணும், யாரு என்னென்ன கஷ்டத்துல இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் எப்படி எப்படி உங்களை பத்தி சொல்லணும், அதுக்கேற்ற ஞானத்தை எனக்கு தாங்கப்பான்னு கேட்கும்போது ஞானத்தை கர்த்தர் நமக்கு தந்து நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தணும். கர்த்தர் நமக்கு தந்த ரட்சிப்பு விலை மதிக்க முடியாத ஒன்று. ஆமாங்க, இந்த உலகத்துல எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனா சில விஷயங்கள் நம்மளால வாங்கவே முடியாது. அதுல ரொம்ப முக்கியமானது ரட்சிப்பு. கர்த்தரே நம்மை அவருடைய பக்கமாய் இழுத்து கொண்டார். அவருடைய அன்பை புரிய வைத்து அவருடைய அன்பை ருசிக்க பண்ணி ரட்சிப்பை நமக்கு தந்தார். அந்த ரட்சிப்பை நம்ம மற்றவர்களுக்கும் கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அதுக்காக மற்றவங்களை போய் அப்படியே டார்ச்சர் பண்ணக்கூடாது.
அதுலயும் ஞானமாய் கர்த்தரை வெளிப்படுத்தணும், ஞானமாய் ரட்சிப்பை குறித்து சொல்லணும். அதற்கும் ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஒருத்தவங்க ரட்சிக்கப்படணும்னு நீங்க விரும்புறீங்க, நீங்க எவ்வளவோ சொல்லிட்டீங்க, உங்களுக்கு செவி கொடுக்கிற மாதிரி இல்லை.
ஆனா அவங்க
முழங்கால் போட்டு அவங்களுக்காக எத்தனை வருஷமா இருந்தாலும் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்க. கண்டிப்பா அந்த மனிதர்களை கர்த்தர் ரட்சிப்புக்குள்ள கர்த்தரே நடத்துவார். நம்மளுடைய தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார். ஆமாங்க, அவர் ராஜாதி ராஜா, அவர் தேவாதி தேவன், அவர் மகிமையின் பிரபு, அவர் மகத்துவமானவர், அவர் பெரியவர். வானங்களை ஜான் அளவாய் பிரமிக்கிறாராம். தன்னுடைய உள்ளங்கைகள்ல நம்மளை வரைந்து வைத்திருக்கிறாராம். நம்ம நம்மளுடைய நினைவை காட்டிலும், நம்ம யோசிக்கிறதை காட்டிலும் நம்ம ஆராதிக்கிற தேவன் ரொம்ப பெரியவருங்க. அவர் ராஜரீகம் பண்ணுகிறார். அதையும் நம்ம மற்றவர்களுக்கு அறிவிக்கணும். இந்த அறிவிக்கிற சுவிசேஷகருடைய பாதங்கள் மலைகளின் மேல அழகாக இருக்கிறது. மலை அப்படின்னாலே ஒரு உயர்ந்த ஒரு இடமாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அவர்கள் அழகாக தான் தெரிவார்கள். அவங்களுடைய சுபாவங்கள், அவங்களுடைய நடக்கைகள், அவங்களுடைய பேச்சில் அழகு மட்டும்தான் வெளிப்படணும். அதை தான் கர்த்தரும் விரும்புகிறார். பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். இன்னைக்கு நம்ம ஒரு நிலையில இருக்கலாம், ஆனா கண்டிப்பா ஒரு உயரத்துக்கு நம்மளை கொண்டு போவார்.
ஏசப்பா
ஒரு நாளும் பெருமை வரக்கூடாது. நம்ம எந்த இடத்திலிருந்து வந்தோம் என்கிறத ஒரு நாளும் மறக்கக்கூடாது. எல்லாமே ஏசப்பா எனக்கு தந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு நாளும் நம்மளை விட்டு போகவே கூடாது. ஆமாங்க, இந்த நாட்கள்ல கர்த்தர் நம்மளோடு பேசின மாதிரி சமாதானத்தை கூறி நற்காரியங்களை, ரட்சிப்பை தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார், இப்படிப்பட்ட சுவிசேஷத்தை அறிவித்து கர்த்தருடைய பார்வையில அழகுள்ளவர்களாக இருக்கலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஆமேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஆமேன். உங்க வாழ்க்கையிலையும் அவர் ராஜரீகம் பண்ணுவாராக. உங்களுடைய எதிர்காலங்கள்ல நீங்க பயந்து கொண்டிருக்கிற காரியங்கள், ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில எதிர்காலத்துல ராஜரீகம் பண்ணுவாராக. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சமாதானத்தை கூறுகிறவர்களாக, காரியங்களை, ரட்சிப்பை தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்பதை சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்களாக நம்ம மாறலாம்.
நற்காரியம் ஏசப்பா
கிட்ட ஞானத்தை கேட்டு, ஏசப்பா இன்னைக்கு நான் என்ன சொல்லணும், யார்கிட்ட பேசணும், உங்களை பத்தி நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், இதை மட்டும் நீங்க சொல்லுங்களேன்.
இந்த காரியங்களை கர்த்தரே நம்மை நடத்துகிறவராக இருப்பார். ஆமா, சமாதானத்தை கூற கர்த்தர் உதவி செய்வார். நற்காரியங்களை ரட்சிப்ப, பிரசங்கிக்க, சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தரே நமக்கு உதவி செய்வார். அவரோட உதவி இல்லாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்மளோடு வார்த்தையை கொண்டு பேசுகிறார் என்றால் ஃபர்ஸ்ட் நம்ம அதுல ஆசைப்படணும். நான் உங்களை பத்தி சொல்லணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, நான் இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, அப்படிப்பட்ட ஒரு ஆசை நமக்குள்ள வந்து அதை ஏசப்பா கிட்ட நம்ம தெரியப்படுத்தி ஏசப்பாவோட உதவியோட தான் இந்த காரியங்களை நம்மளால செய்ய முடியும். இதுதான் உண்மை. கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆசைப்பட்டு ஏசப்பா கிட்ட கேட்குற ஒவ்வொருவருக்கும் கர்த்தரே கூட வந்து உதவி செய்வாராக. ஆமென். நீங்க ரொம்ப அழகானவர்கள். உங்களுடைய வெளி அப்பியரன்ஸை பார்த்து சிலர் உங்களை பார்த்து நீங்க அசிங்கமா இருக்கிறீங்கன்னு உங்க முன்னாடியே சொல்லிட்டாங்கல்ல. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அதை குறித்து இனிமே நீ ஃபீல் பண்ணவே கூடாது. நீ என்னுடைய பார்வைக்கு அழகானவள், அழகானவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமாங்க, கர்த்தருடைய பார்வையில நீங்க அழகானவர்கள். ஆமென். Have a blessed day. God bless you. உலகத்தின் பார்வையிலே நான் அழுக்காக இருந்தேன் ஐயா, உந்தனின் பார்வையில் மட்டும் அழகாக தெரிந்தேன் ஐயா. அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே, அழுக்கென்று தூக்கி எறியாமல் அழகென்று அணைத்து கொண்டீரே. Jesus loves you. வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த அப்பாவுடைய பார்வையில நீங்கள் அழகானவர்கள்.